இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிஷினில் எப்படி வார் மாட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான அது வந்து வார் மாட்டுறதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இது வந்து கண்டிப்பாக தெரியணும். ஏன்னா இந்த வார் மாட்டுறப்பையும் சரி, நம்ம இதில் வந்து பெடலிங் வார் மாட்டிட்டு பெடலிங் பண்ணுறப்பையும் சரி, நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் வந்துட்டு பிகினர்ஸ் வந்துட்டு ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக எப்படி வந்துட்டு இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது. ஃபுல்லாக வந்து பாருங்கள். இடையில இடையில நிறைய ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் வந்து சொல்லி கொடுக்குறப்ப வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களால் அதை கற்றுக்க முடியாமல் போயிடும். ஒவ்வொரு வீடியோஸ்லேயுமே வந்து டெக்னிக்கலாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து இடையில இடையில வந்துட்டு உங்களுக்கு வரும். அதனால் வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் பா பார்த்துட்டு லைக் பண்ணுற, கமெண்ட் பண்ணுறதுல தான் வந்து சேனல் வந்து க்ரோத்தாகவும் ஆகும். உங்களை மாதிரி பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த வீடியோ வந்து சஜஷனில் போகும். ஓகே, நம்ம இப்போ எப்படி வந்து இது வார் மாட்டுறது, இது வா இது வார் மாட்டுறது மூலமாக வந்து நமக்கு இங்கே என்னென்ன பிரச்சனை வரும், நூல் மாட்டுறதுல என்ன பிரச்சனை வரும், நம்ம எப்படி இதை பேலன்ஸ் பண்ணுறது மூலமாக அந்த இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு வார் வார் வந்து நல்லா மாட்ட தெரிஞ்சு அதில் நமக்கு நல்லா பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சுட்டானாவே நம்ம நூல் வந்து அதிகமாக அருந்தருந்து போகாது. அதுலேயே உங்களுக்கு நிறைய டைமிங் வந்து சேவ் ஆகும். புதுசாக கற்றுக்க போகிற நீங்கள் வந்துட்டு பெடலிங் வந்து கரெக்டாக பண்ணலை அப்படின்னா ஒன் ஹவர்லேயே வந்து நூல் அறுந்து போய் அதை சரி பண்ணுறதுக்கே உங்களுக்கு டைமிங் வந்து சரியாயிடும். ஏன்னா ஆஃப்லைன் கிளாஸில் இங்கே வந்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ணுறப்ப ஒரே நாள்லேயே அந்த ப்ராப்ளம் வந்து எப்படி சரி பண்ணணும், என்ன மாதிரி வந்து டெக்னிக்கல் யூஸ் பண்ணி வந்து இதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு சொல்லி கொடுத்துருவேன். ஆஃப்லைனில் ஆன்லைனில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு உங்களுக்கும் நல்லா வந்து தெளிவாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. அதனால நீங்கள் வந்து எப்படி வார் மாட்டுறது, அது மூலமாக எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெகுலராக வந்து வீடியோஸ் வர்றப்ப வந்துட்டு நீங்கள் கண்டினியூவஸாக வந்து வீடியோஸை பார்க்கறது மூலமாக ஃபுல்லாக வந்து ஒரு டெய்லரிங் கிளாஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ இது வந்து பேசிக் கிளாஸஸ். எங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியும். ஆனால் எங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து நிறைய பிரச்சனை வருது. ஷோல்ட்ரு இறங்குறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கப் சைஸ் கரெக்டாக வந்து எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. நாங்கள் நல்லா யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டோம், ஆனாலும் எங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அட்வான்ஸ் கிளாஸஸ் பெய்டு கிளாஸஸாக எடுத்துகிட்ருக்கேன். அது வந்து உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் தான், உங்களுக்கு ரொம்ப டெப்த்தாக போகும். நம்மளுடைய பாடி மெஷர்மெண்ட் எப்படி க மெஷர்மெண்ட் பண்ணி கட்டிங் எப்படி போடணும், ஸ்டிச்சிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டெப்த்து கிளாஸஸ் அதில் போகும். அதில் ஜாயின் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறவங்க சைடில் வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் நீங்கள் என்கொயரி பண்ணி வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன மாதிரி வந்துட்டு வார் வந்து ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். பேலன்ஸ் வீலில் வந்து மா இந்த மாதிரி காடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இந்த வாரை வந்து மாட்டிட்டு பேலன்ஸ் பேலன்ஸ் வீலில் மாட்டிட்டு பிக் வீலில் மாட்டுறப்ப நம்ம சைடில் இருந்து ஆப்போசிட் சைடு கொண்டு போகணும். இல்லாட்டி அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே இப்போ சப்போஸ் நீங்கள் நூலை மாட்டிட்டு இங்கே நீங்கள் வார் மாட்டினீங்க அப்படின்னா நூல் போய் செட்டில் பாரில் போய் ஃபுல்லாக வந்து இங்கே உள்ளே வந்து லாக் ஆகிக்கும். அதை எடுக்கிறதுக்கே நமக்கு டைம் சரியாயிடும். அதனால நம்ம சைடில் இருந்து ஆப்போசிட் சைடில் வந்து இந்த மாதிரி கொண்டு போங்க. அப்போ தான் இந்த வீல் வந்து நம்மளை பார்த்து வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வார் வந்து நம்ம சைட்லேருந்து ஆப்போசிட் சைடில் கொண்டு போகணும். எந்த காரணத்துக்கு கொண்டு வந்தும் பேலன்ஸ் வந்து வீல் வந்து ஆப்போசிட் சைடில் வந்துட்டு நமக்கு போயிடக்கூடாது. இப்போ இப்போ வார் மாட்டிட்டோம். இதில் எப்படி பெடல் பண்ணுறது? நேற்று நம்ம வெறும் இதில் வந்துட்டு பெடலிங் வந்து போட்டு பார்த்தோம், வார் மாட்டாமல். வார் மாட்டிட்டு எப்படி பெடலிங் பண்ணுறது அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். அது ரிவர்ஸில் போனால் என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம நேற்றே சொல்லியிருந்தேன், போன கிளாஸ்லேயே வந்துட்டு சொல்லியிருந்தேன், நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் வந்து மேலேயும் ரைட்டு வந்து பெடலுக்கு வந்து கீழேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இதை வந்துட்டு எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். பேலன்ஸ் வீலை நம்மளை பார்த்து வந்து சுற்றிட்டு இந்த மாதிரி நீங்கள் இப்படி ப்ரெஸ்ஸிங் பண்ணுங்கள். எனக்கு ஒரு கால்லேயே வந்து பே ஸ்டிச் பண்ணி பழக்கம் அப்படிங்கிறதுனால நான் சிங்கிளில் வந்து போடுறேன், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வீல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, குட்டியாக, இது வந்து நம்மளை பார்த்து சுற்றணும். அப்படி இல்லாமல் இங்கே பாருங்கள், ஆப்போசிட் சைடில் சுற்றுது பாருங்கள். இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் சுற்றுச்சு அப்படின்னா நூல் பூரா இதுலேயே போய் வந்து லாக் ஆகிக்கும். லாக் ஆகிட்டு இதை எடுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு டைமிங் சரியாக இருக்கும். நம்ம இதை வந்து கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியாது. அதனால இந்த டெக்னிக்கில் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ப்ரெஸ்ஸிங் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரைட்டு வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வீலை வந்து ஒரு ஆஃப் சர்க்கிள்லேருந்து சுற்றி இந்த சின்ன வீல் வந்து நம்மளை பார்த்து வர்றது தான் கரெக்டான ப்ரொசீஜர். ஆப்போசிட் சைடில் வந்து இந்த மாதிரி அதிகமாக வந்து ரிவர்ஸில் தான் போகும். இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் விட்டுறக்கூடாது.
ஸ்பூல் பின்னில் நூல்கண்டை வந்து மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு இந்த பாபின் கேஸில் இந்த பாபினில் பார்த்தீங்கன்னா இந்த நூலை வந்துட்டு இப்படி ரெண்டு மூணு ஒரு அஞ்சு தடவை வந்துட்டு இப்படி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்படி இந்த மாதிரி பின்னாடி திருப்பிக்கோங்க. இந்த நூல் வந்து நமக்கு மேலே பார்த்து வரணும். மேலே பார்த்து வந்ததுக்கப்புறம் இந்த கொண்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெரிய ஊசியில் வந்து இந்த பாபின் ஹோலில் வந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கிராஸாக வந்து வைக்கணும். பேலன்ஸ் வீலை சுற்றிட்டு இந்த மாதிரி வந்து சுற்றுங்க. நீங்கள் இப்படி வந்து சுற்றுறப்ப எட்ஜில் வச்சுக்கோங்க. பேலன்ஸ் வீலோட எட்ஜில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் சுற்றுறப்ப அப் அண்ட் டவுனில் வந்து சுற்றிட்டே இருங்க. வேகமாக சுற்றுறப்ப உங்களுக்கு இன்னும் வந்து நல்லா டைட் கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த ஃபிங்கர்ஸை வந்து இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ஃபிங்கர்ஸை வந்து இப்படி டிஸ்டன்ஸில் வச்சுட்டு நீங்கள் சுற்றுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லா டைட்டாக வந்து என்ன ஆகும்னா சுற்றும். பாருங்கள் எவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டிஸ்டன்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சுற்றி முடிச்ச உடனே பார்த்திங்கன்னா இது நல்லா அப்படி டைட்டாக இருக்கணும். ஸ்பாஞ்ச் மாதிரி அமுங்கி வரக்கூடாது. நல்லா இந்த மாதிரி டைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி டைட்டாக இருக்கிறப்ப உங்களுக்கு நல்லா வந்து என்ன ஆகிடும், உங்களுக்கு தையல் வந்து நல்லா வந்து விழுகும். ஓகேங்களா? இந்த மாதிரி மேலே வர மாதிரி நல்லா வந்துட்டு up and down up and down இந்த மாதிரி ஈவனாக வந்து சுற்றிடுங்க. நெக்ஸ்ட்டு கிளாஸில் எப்படி மிஷினில் வந்து நீடில் மாற்றுறது அப்படிங்கிறத வந்து நம்ம போகலாம். மிஷின் ஊசியை வந்து எப்படி வந்து இதில் ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், நம்ம பாபினில் வந்து நூல் சுற்றுறப்ப இந்த ப்ரெஷர் ஃபுட் வந்து நமக்கு மேலே பார்த்து இருக்கணும். கீழே இந்த மாதிரி அப் டவுனில் இருக்கக்கூடாது, அப்பில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஃபீடாக் வந்து டேமேஜ் ஆகாது.
சின்ன மிஷினோட நீடில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பட்டையாகவும் இன்னொரு பக்கம் வந்து ரவுண்ட் சர்க்கிள்லேயும் இருக்கும். இந்த பட்டையாக இருக்கிற பக்கம் தான் நம்ம ரைட் சைடு வச்சு இந்த மாதிரி ஃபிட் பண்ணணும். இதை ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி லிஃப்ட் பாரை வந்துட்டு பின்னாடி தூக்கி விட்டுருங்க. அப்போ இந்த ப்ரெஷர் ஃபுட் வந்து என்ன ஆகிடும்னா மேலே அப்பில் போயிடும். ஓகேங்களா? இந்த பட்டையாக இருக்கிற பகுதியை வந்து இந்த ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூ வந்து லைட்டாக வந்து லூஸ் வச்சுக்கோங்க. லூஸ் வச்சுட்டு இந்த பட்டையாக இருக்கிற பகுதியை
இந்த நீடில் பார்க்குள்ளே வந்துட்டு ஃபிட் பண்ணுங்கள். இது இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிக்கோங்க. கரெக்டாக பொசிஷனில் மேலே எண்டு வரைக்கும் மேலே ஏற்றிட்டு இதை வந்து இப்படி டைட் வச்சுருங்க. டைட் பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி திருப்பிலி வச்சுட்டு லைட்டாக வந்து டைட் கொடுத்துருங்க, டைட் ஆகிக்கும். இந்த மாதிரி தான் நம்ம நீடில் பாரில் வந்துட்டு நீடில் ஃபிட் பண்ணணும். பாருங்கள், இதில் வந்து ஒரு சில டெக்னிக்கல் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீடில் பா இந்த நீடில் இருக்குது பார்த்தீங்களா, இது பெண்டாக இருந்தாலும் நூல் வந்து கட் ஆகும். இந்த ஷார்ப்பு வந்து நமக்கு ஷார்ப்பு வந்து இல்லைனாலும் நமக்கு வந்துட்டு நூல் வந்து அடிக்கடி கட் ஆகும். இந்த பட்டையாக இருக்கிற பகுதியை ஆப்போசிட் சைடில் வந்துட்டு நீங்கள் ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் வந்து என்ன ஆகும்னா நமக்கு நூல் வந்து கட்டாயிட்டே இருக்கும், த்ரெட்டு வந்து கட்டாயிட்டே இருக்கும். நான் உங்களுக்கு மிஷினில் நூல் மாட்டுறது எப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறப்ப அது இந்த பொசிஷன் மாற்றி போட்டால் என்ன மாதிரி பிரச்சனை வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக வந்துட்டு அப்லோட் பண்ணிவிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா?